சிறகடிக்க ஆசை சீரியல் இன்னைக்கான எபிசோடில் முத்து வந்து அவங்க கார் ஷெட்டில் வந்து இருக்காங்க. அப்போ மீனா வராங்க, கூட ரெண்டு அக்காமார்களுமே வராங்க. என்னாச்சு மீனா அப்படின்னு சொல்லி கேட்டால், உங்கள் அண்ணன் வந்து இவங்களை ஏமாற்றிட்டாங்க, அவங்க கம்பெனியில் வந்து சீட்டு பணம் போட்டிருக்காங்க, அதை வந்து இப்போ கேட்குறாங்க, அந்த அக்காவோட பையனுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆகிட்டு அதுக்கு பார்க்குறதுக்காக ஹாஸ்பிட்டல் செலவுலாம் இருக்குல்ல, அவங்க அண்ணன்ட்ட போய் கேட்டதுக்கு அவங்க கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க, வாங்க நீங்கள் தான் வந்து வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அந்த இடத்துக்குமே போகிறாங்க. அங்கே போய் மனோஜ் கிட்ட வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. நீ வந்து இப்படி பண்ணுறியாடா, அவங்க சீட்டு பணம் போட்டிருக்காங்களா, அந்த அமௌண்ட்டை கொடு அப்படின்னு சொல்லிட்டு, இந்த ரூல்ஸ்லாம் உனக்கு தெரியாது, நீ படிச்சிருந்தா தானே உனக்கு தெரியும் அப்படின்னு சொன்ன உடனே மீனாவுக்கு வந்து கோவம் வந்துடுது. என் வீட்டுக்காரர் வந்து படிக்கலைனாலும் கரெக்டாக தான் நியாயம் பேசுவார், நீங்கள் அவங்க பணத்தை கொடுங்க, அவங்க பையனுக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல முடியாதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனா வந்து நீங்கள் கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே மனோஜ் வந்து சரி நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லாக்கரில் இருக்க பணத்தை எடுத்துகிட்டு வா ரோஹிணின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரோஹிணி ஐயோ நம்ம மாட்டிப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் முடியாது, நாங்கள் நாளைக்கு தரோம் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட சொல்லி பார்க்குறாங்க. இல்லை எங்களுக்கு எமர்ஜென்சியாக பணம் வேணும் அப்படின்னு சொன்ன உடனே மனோஜே லாக்கரில் போய் பார்க்குறாரு, அங்கே பணம் இல்லை. அந்தாலும் ஷாக் ஆயிடுறாரு. இங்கே வந்து ரோஹிணி கிட்ட சொல்கிறாரு, அவங்க வந்து அந்த கடையில் வேலை செய்ய ரெண்டு ஒர்க்கர்ஸ் மேலே பழியை போட்டுறாங்க, இவங்க தான் எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நான் எடுக்கலக்கான்னு சொல்லி பார்க்குறாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ் செக் பண்ணி பார்த்தா அதில் வந்து எதுவுமே ரெக்கார்ட் ஆகலை. சரி இவங்க தான் எடுத்திருப்பாங்க, இவங்க தானே இங்கே தங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு வாரத்தில் அந்த பணத்தை நீங்கள் தந்துடணும் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேர்த்தையுமே விரட்டி விட்டுறாங்க. உங்களோட ஐடி ப்ரூஃப் எல்லாமே இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி வந்து மிரட்டுறாங்க. அதுக்கப்புறம் அந்த அக்கா மாட்ட வந்து பணமும் அவர் மனோஜ் வந்து ஃபோன்லேயே சென்ட் பண்ணிடுறாரு. இன்னொரு பக்கம் விஜயா வந்து யோகா கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான காஸ்டியூம் எல்லாம் போட்டுட்டு நம்ம ஸ்ருதி கிட்ட வந்து ஃபோட்டோ எடுக்க சொல்கிறாங்க. இவங்களும் வளைச்சு வளைச்சு ஸ்டில் எடுக்கிறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.